Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் 100 கிராம், சின்ன வெங்காயம் 15, மிளகாய் தூள் 2 ஸ்பூன், புளி எலுமிச்சை அளவு, கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், துவரம் பருப்பு அரை ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, கருவேப்பிலை, உப்பு மற்றும் எண்ணெய். முதல்ல புளியை தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு துவரம் பருப்பையும் வெந்தயத்தையும் சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். துவரம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் கத்திரிக்காயையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அடுத்து இதில் நம்ம மிளகாய் தூளை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புளி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு 10 நிமிஷத்துக்கு நம்ம அதை கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்ம குழம்புக்கு தாளித்து சேர்த்தடலாம். குழம்புல தாளிக்கிறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம தாளித்ததை அப்படியே குழம்புல சேர்த்தடலாம். தாளித்ததை குழம்புல சேர்க்கும்போது இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அந்த குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பவும் கடாயில் வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்து நல்லா கொதித்து வாசனையாக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கத்திரிக்காய் காரக்குழம்பு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.